பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் 28 உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் செய்யத்தகும் உச்சிதமான நேர்ச்சி காணிக்கையை பற்றி தியானிப்போம். உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணத்தக்கதாக மேற்சொன்ன வழிகள் யாவும் நல்ல வழிகள் என்று சொல்ல வேணுமல்லாமல் மற்றபடி அல்ல. ஆனால் அந்த வழிகள் எல்லாம் இப்போது காண்பிக்கப் போகிற நேர்ச்சி காணிக்கையிலே அடங்கியிருக்கிறபடியினாலே அந்த நேர்ச்சி காணிக்கையானது உச்சிதமும் உன்னதமும் மேன்மையும் உள்ளதென்று கூறக்கடவோம். அந்த நேர்ச்சி காணிக்கை ஏதென்றும் எப்படி செய்யலாமென்றும் அதனாலே வருகிற ஞான நன்மைகள் எவ்வளவென்றும் இப்போது பார்ப்போம். முன் விவரித்த வண்ணமே அந்தந்த புண்ணியத்துக்கும் அந்தந்த நற்கிருத்திரியத்துக்கும் பேரு பலன், மன்றாட்டு பலன், படிகார பலனாகிய இம்மூன்று பலனும் உண்டு. மீண்டும் திவ்ய பூசையானது தேவ வணக்கத்துக்கும் நன்றியறிந்த தோத்திரத்துக்கும் வேண்டிய வரங்களை பெறுதலுக்கும் உதவுகிறதுமல்லாமல் பாவ பரிகாரத்துக்கும் உதவுவது நிச்சயம்தான். அந்த புண்ணியங்களினாலும் அந்தந்த நற்கிருத்திரியங்களினாலும் திவ்ய பூசைகளினாலும் நமக்கு சொந்தமாய் வருகிற அந்த பரிகார பலனை முழுமையும் உத்தரிக்கிற ஆத்மாக்களுக்கு நேர்ச்சி கடனாக காணிக்கை வைக்கிறதே மேற்சொன்ன உசித காணிக்கையாகும். மீளவும் நாம் மரித்த பின் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கும் நம்முடைய ஆத்மத்துக்காக என்ன ஜெபம் தான தர்மம் செய்வார்களோ, எத்தனை பூசை பண்ணுவிப்பார்களோ, அவைகளினால் நம்முடைய ஆத்துமத்துக்கு வரப்போகிற பரிகார பலனையெல்லாம் முன்னமே உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒப்பு கொடுக்கிறதே ஆம். அந்த நேர்ச்சி காணிக்கை அதிகம் அதிகமாய் உதவும்படியாகவும் உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு இராக்கினியான தேவமாதாவின் கையிலே எல்லாவற்றையும் ஒப்பித்து வைக்க வேணும். அப்படியே உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக நம்முடைய புண்ணியங்களினாலும் நற்கிருத்திரியங்களினாலும் நமக்கு வருகிற பரிகார பலனையும் இனிமேல் நமக்காகச் செய்யப்படும் நற்கிருத்திரியங்களாலும் திவ்ய பூசைகளாலும் நமக்கு வரப்போகிற பரிகார பலனையும் சேர்த்து தேவமாதாவின் கையிலே நேர்ந்து ஒப்பு கொடுக்கிறதே இந்த உச்சித நேர்ச்சி காணிக்கை ஆகும். இந்த நேர்ச்சி காணிக்கை வாயினாலே ஆனாலும் மனதிலெங்கிலும் செய்யத்தகும். அதை அடிக்கடி புதுப்பிக்கிறது நல்லதாயினும் அவசரமில்லை. அதனால் அற்ப பாவத்துக்காவது சாவான பாவத்துக்காவது ஏதுவான ஒரு கடமையும் இல்லை. அதை செய்த பிற்பாடு மனசில்லாதே போனால் விட்டுவிடலாம். அப்படி விட்டுவிட்டால் அதனால் வருகிற ஞான பிரயோசனத்தை இழந்து போகிறதல்லாது யாதொரு பாவம் இராது. இந்த உச்சித நேர்ச்சி காணிக்கையை அர்சியசிஸ்ட பாப்பனாவர் அங்கீகரித்தது மன்றியே அதை பக்தியுள்ள எல்லோரையும் செய்ய ஏவிக்கொண்டும் செய்தவர்களுக்கு திருச்சபையின் பொக்கிஷங்களை திறந்து ஏராளமான ஞான நன்மை பலன்களை அளித்து கொண்டும் வருகிறார்.
ஆதினாலே திருச்சபையில் எங்கும் எண்ணிக்கையில்லாத குருக்களும் சந்நியாசிகளும் கன்னியாஸ்திரிகளும் ஸ்திரி பூமான்களான கிறிஸ்துவர்களும் இந்த சுகிருத நேர்ச்சி காணிக்கையை செய்கிறார்கள். இந்த சிந்து தேசத்திலே முதலாய் அநேகம் பேர்கள் அப்படி நேர்ந்து கொண்டார்கள் என்று அறிந்திருக்கிறோம். கிறிஸ்துவர்களே, நீங்களும் அப்படி செய்வீர்களே ஆனால் சர்வேஸ்வரனுக்கு தோத்திரமும் தேவமாதாவுக்கு எவ்வளவு சந்தோஷமும் ஆத்துமாக்களுக்கு எவ்வளவு ஆறுதலும் உங்களுக்கு எவ்வளவு பிரயோசனமும் வரும் என்பது சொல்லிலும் நினைவிலும் அடங்கும் தன்மை அல்ல. அதனால் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாகும் என்றும் நீங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கும்போது உங்களுடைய பரிகார பலன் எல்லாம் முன்னமே கையளித்து விட்டதை பற்றி உதவி சகாயமின்றி அதிக வருத்தப்பட வேண்டியதாயிருக்கும் என்றும் நினைக்க வேண்டாம். இந்த உச்சித நேர்ச்சி காணிக்கையை மேலான தேவ சிநேகத்தினாலும் மேலான பிற சிநேகத்தினாலும் செய்கிறீர்கள் என்கிறதினாலே சர்வேஸ்வரனின் சந்நிதியிலே உங்களுக்கு அதிக பேருபலனும் அதிக பரிகார பலனும் உண்டாகும் என்பதற்கு சந்தேகமில்லை. அதனாலே நீங்கள் உத்தரிக்க வேண்டிய வேதனைகள் சீக்கிரத்தில் முடிவதும் அல்லாமல் மோட்ச பேரின்பத்தில் உங்களுக்கு அதிக மகிமையும் அதிக வெகுமதியும் கிடைக்கும் என்று அர்சியசிஸ்ட் அமிர்தநாதர் உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆட்டுமாக்களுக்கு நாம் கொடுக்கிறதெல்லாம் நமக்கு இவ்வுலகத்தில் தேவவரங்களை பெறுவிக்கும் என்றும் நாம் இறந்த பிற்பாடு அது 1க்கு 100ஆக கொடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார்.
இந்த உச்சித நேர்ச்சி காணிக்கையை செய்யத்தகும் வகையாவது: ஏக துரித்துவமான சர்வேசுரா, உமக்கு அதிக தோத்திரத்தை செலுத்தவும், எங்கள் இரட்சகரான கேசுகிறிஸ்துநாதரை கண்டு பாவிக்கவும், தேவமாதாவுக்குப் பிரியப்படவும், நான் மனம் பொருந்தி உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயமாக இப்போது எனக்கு சொந்தமான பரிகார பலன் யாவற்றையும், இனி எனக்கு வரத்தகும் பரிகார பலன் எல்லாவற்றையும், என் மரணத்துக்குப் பின் எனக்காக செய்யப்படும் புண்ணிய தர்மங்களினாலும் திவ்ய பூசையினாலும் வரும் பரிகார பலன் சகலத்தையும் தேவமாதாவின் கையிலே வைத்து தேவரீருக்கு முழுமையும் கையளித்து ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரான சர்வீசுரா, இந்த என்னுடைய நேர்ச்சி காணிக்கையை என் ஆத்துமத்துக்கு பிரயோஜனமாக கிருபையாய் ஏற்றுக்கொள்ள வேணுமென்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். ஒன்றாவது, நாம் சொன்னாற்போல இந்த நேர்ச்சி காணிக்கைக்கு யாதோர் கடனில்லை. அதை செலுத்தினால் புண்ணியமும் பலனும் சம்பாவனையுமாய் இருக்கும். அதை செய்த பிற்பாடு நிறுத்திவிட்டாலும் அந்த புண்ணிய பலன் இல்லாமல் போவதேயன்றி பாவமில்லை. இரண்டாவது, அப்படிப்பட்ட சுகீர்த்த நேர்ச்சி காணிக்கையை செய்திருந்தாலும் செய்ய கடமைப்பட்டிருக்கிற கடன் முகாந்திரமாகவாவது நியாயத்துக்கென்கிலும் யாதோர் ஜபங்களுக்கும் தர்மங்களுக்கும் விக்கணமாயிராது. அதாவது நம்முடையவர்களின் ஆத்துமாக்களுக்கும் சிநேகிதர் உபகாரிகள் சபையார் முதலியவர்களுடைய ஆத்துமாக்களுக்கும் நாம் விசேஷமாய் வேண்டிக்கொள்ள வேணுமென்று நமக்கு கடன் இருக்கிறபடியினாலே நாம் முன்னே சொன்ன வண்ணமே நேர்ந்துவிட்ட நமது பரிகார பலன் அவர்களுக்கு தானே முதலில் உதவும் என்கிறது நிச்சயம்.
இப்பேற்பட்ட உச்சித நேர்ச்சி காணிக்கையை செய்பவர்களுக்கு அர்சியசிஷ்ட பாப்பானவர் அளித்த விசேஷ பலன். முதலாவது, இந்த நேர்ச்சி காணிக்கையை செய்யும் குருக்கள் அவர்கள் தினந்தினம் செய்யும் திவ்ய பூசையிலே பரிபூரண பலமை அடைவார்கள். இரண்டாவது, மற்ற விசுவாசிகள் திவ்ய நற்கருணை வாங்கிற போதெல்லாம் பரிபூரண பலனை அடைவதுமன்றியே திங்கட்கிழமை தோறும் சாவான பாவமில்லாத ஆத்துமாத்தோடு ஆத்துமாக்களை குறித்து திவ்ய பூசை காண்கிற போதெல்லாம் பரிபூரண பலனை அடைவார்கள். இந்த பலன்களை அடைய யாதோர் கோவிலை சந்தித்து அர்சியசிஷ்ட பாப்பானவருடைய சுகீர்த்த கருத்துகள் நிறைவேற வேண்டிக் கொள்ள வேண்டியதுமல்லாமல் அந்த பலன்களை உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டியது. மூன்றாவது, தாங்கள் அடையக்கூடுமான மற்ற சகலமான பலன்களையும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒப்புக் கொடுக்கலாம். நான்காவது, வியாதியினாலேயோ ஆவது கோவில் இல்லாத இடங்களில் செய்ய வேண்டிய வேலையின் நிமித்தமாவது வேறே விக்கணத்தினாலாவது திங்கட்கிழமை பூசைக்கு வரக்கூடாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமை பூசை கண்டு மேற் சொன்ன பலன்களை அடையலாம் என்று அறிய கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயசெபம். அச்சிய சிஷ்ட மரியாயின் மதுரமான இருதயமே, எனக்கு ஆதரவாயிரும். செபம். எங்கள் அடைக்கலமும் ஆரோக்கியமுமாயிருக்கிற சேசுநாதரே, தேவரீர் எங்களுக்காக பூங்காவனத்திலே தரையில் ஓடும் வரை சர்வாங்கமாய் இரத்தவேர் வேர்த்து மகா கோபதாபம் அனுபவிக்கிறே. இந்த உம்முடைய விலைமதிப்பற்ற இரத்தத்தை பார்த்து மரித்த கிறிஸ்துவர்களுடைய ஆத்துமங்களுக்கு கிருபை செய்தருள வேண்டுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது, மேற் சொன்ன நேர்ச்சி காணிக்கையை மனதிருந்தால் செய்கிறது, அல்லது ஆத்துமாக்களை கொடுத்து 10 பரமண்டல மந்திரமும் 10 பிரிய தத்த மந்திரமும் வேண்டிக் கொள்ளுகிறது.
இன்றைய தினத்திற்கான புதுமை. கர்த்தூசியான் சபையில் உட்பட்டிருந்த தியோனிசியஸ் என்கிறவர் எழுதின சுகிர்த்த சரித்திரமாவது, அக்காலத்திலே புண்ணியம் நிறைந்த ஜெர்த்ரூத் என்னப்பட்ட ஒரு கன்னியாஸ்திரி வாழ்ந்து வந்தாள். அவள் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் மிகவும் பக்தியாயிருந்தபடியினாலே அந்த ஆத்துமாக்களுக்கு உதவியாக தாம் செய்த ஜெபதவ தான தர்மம் எல்லாவற்றையும் சேசு கிறிஸ்துநாதருடைய கையிலே அவர்களுக்கு ஒப்புக் கொடுப்பாள். அதனாலே சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி இன்னென்ன ஆட்டுமங்களுக்காக விசேஷமாய் பிரயாசைப்பட வேணுமென்று அவளுக்கு புதுமையாய் அறிவித்துக் கொண்டு வருவார். அப்போது அந்த பக்தியுள்ள கன்னிகை அதிக ஜெபமும் அதிக தவமும் பண்ணுவாள். ஆத்துமாக்களோவென்றால் அவளுக்கு அநேக முறை காணப்பட்டு தங்களுக்காகப்பட்ட பிரயாசைகளுக்கு நன்றியறிந்த மனதோடு தோஸ்திரம் பண்ணுவார்கள். அப்படி அவள் எந்நாளும் செய்து கொண்டு வந்தாள். கடைசியாய் வயது சென்று அவளே வியாதியாய் விழுந்து அவஸ்தையானாள். அச்சமயத்திலே துர்மன பசாசு அவளுக்கு காண்பித்து அவளை பார்த்து சிரித்து நகைத்து, இப்போது உனக்கு உத்தரிக்கிற ஸ்தலத்திலே சரியான வேதனை வரப்போகிறது. நீ செய்த புண்ணிய தர்மமெல்லாம் மற்ற ஆத்துமாக்களுக்கு கையழித்து விட்டதனால் நீ வெறுமனே சாகப் போகிறாய். நீ செய்த எல்லா குற்றங்களுக்கும் யாதொரு உதவியுமின்றி உபாதிக்கப்படுவாய் என்றது.
இந்த புண்ணியவதி அச்சோதனையால் களைத்து மயங்கி, ஐயையோ, எனக்கென்ன வருமோ, மற்றவர்களுக்கு என்னுடைய நற்கிரியை பலன்களெல்லாம் கையளித்த பிற்பாடு எனக்கு ஒன்றுமே இல்லையே, ஐயையோ, எனக்கு வரப்போகிற உத்தரிப்பில் எந்த ஒரு ஆறுதல் இல்லாவிட்டால் எப்படி அதை பொறுத்து கொள்வேன், என் ஆண்டவரே, அப்படி ஆகுமோ என்று அங்கலாய்த்து சொன்னாள். அந்த க்ஷணமே சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி கிருபையுள்ள முகத்தோடு அவளுக்கு தோன்றி துஷ்ட பசாசை துரத்தி அவளுடைய களைப்பை தீர்த்து அவளுக்குச் சொன்னதாவது, ஜெர்த்ரூத்தம்பவளே, நீ துக்கப்படுகிறதற்கு காரணம் என்ன என்றார். அதற்கவள், ஆண்டவரே, உமக்கு தெரியாத காரியமோ? நான் செய்த புண்ணிய தர்மமெல்லாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு கையளித்து விட்டேனே, இப்போது என் கையில் ஒன்றுமில்லாமல் சாகப் போகிறேனே என்றாள். அதற்கு ஆண்டவரான சுவாமி சிரித்த முகத்தோடு, என் மகளான ஜெர்த்ரூத் என்பவளே, ஏன் துக்கப்படுகிறாய்? நீ ஆத்துமாக்களின் பேரில் வைத்த பக்தியானது எனக்கு வெகு பிரியமாயிருக்கிறபடியினாலே உன் குற்றங்களுக்கு வர தகுமான வேதனை எல்லாவற்றையும் இக்கணமே மன்னித்துக் கொள்ளுகிறோம். நம்மை குறித்து தர்மம் செய்கிறவர்களுக்கு 1க்கு 100 கொடுப்போம் என்று நாம் வாக்களித்திருக்கிறோம் என்கிறதுனாலே அம்மாத்திரத்துக்கு மோட்சத்தில் உன் வெகுமதி பெருகும். உன்னாலே உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டு ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் எல்லாம் உன்னை பரமவிராட்சியத்துக்கு கொண்டாட்டமாய் கூட்டிக் கொண்டு போக எதிரே வருவார்கள் என்று சொல்லி மறைந்து போனார். ஜெர்த்ரூத்தம்மாளோவென்றால் தாம் கண்டதும் கேட்டதும் கிட்ட நின்ற மற்ற கன்னியாஸ்திரிகளுக்கு வெளிப்படுத்தி ஆனந்த சந்தோஷ வெள்ளத்தில் அமிழ்ந்து பாக்கியமாய் மரித்தாள். கிறிஸ்துவர்களே, உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவியாக என்னத்தை செய்திருப்பீர்களோ அதற்கு 100 பங்கு அதிகமாய் சுவாமி உங்களுக்கு தருவார் என்று அறிந்து அச்சம் பயமின்றி உங்களுடைய புண்ணிய தர்மமெல்லாம் அந்த ஆத்துமாக்களுக்கு ஒப்புக் கொடுக்க கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக.
உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிழாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திரு காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு ரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.